தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்வை வழிகாட்டுகிற தெய்வமே இறைவா, உமக்கு நன்றி. உம்மை போற்றுகிறோம், உம்மை துதிக்கிறோம் ஐயா. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பின் வார்த்தைகளுக்கு செவிமடுக்க வேண்டும் என்று, உம்முடைய அன்பின் குரலுக்கு நாங்கள் எப்பொழுதும் எல்லா நிலையிலும் எல்லா சூழ்நிலையிலும் செவிமடுக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறீரே, நன்றி. உம்முடைய அன்பு பிள்ளைகளாய் நாங்கள் மாற அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்த்துகிறீரே, நன்றி. உமக்கு செவிமடுக்காத எண்ணங்கள், நிலைமைகள் எங்கள் வாழ்விலிருந்து, எங்கள் குடும்பத்திலிருந்து நீக்கப்படுவதாக. ஆறுதலின் பிள்ளைகளாய், ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாய் நாங்கள் மாறுவோமாக. வல்லமையின் அன்பும் இரக்கத்தின் கிருபையும் எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு செயல்படுவதாக. பரிசுத்தமான இரக்கம் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருக்க செய்தீரே, நன்றி அப்பா. இரவை ஆசிர்வதியுங்க, எங்கள் உறக்கத்தை கனவுகளை ஆசிர்வதியுங்க. இரவு வல்லமையாய் மாறட்டும், உறக்கம் ஆசீர்வாதமாய் இருப்பதாக. இரவு முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பாதுகாப்பீராக, அன்பினால் தொடுவீராக. நாங்கள் பாதுகாக்கப்படுவோமாக. நிம்மதியான உறக்கத்தையும் ஆசீர்வாதமான கனவுகளையும் நாங்கள் பெற்றுக்கொள்வோமாக. பரிசுத்த தூதர் கூட்டம் எங்களை, எங்கள் வாழ்வை, எங்கள் குடும்பத்தை சூழ்ந்திருப்பதாக. மன நிறைவோடு, மனபலத்தோடு, திடத்தோடு அதிகாலையிலே உம்மை தேடி ஓடி வருகிறவர்களாக எங்கள் வாழ்வு, எங்கள் குடும்பம் மாறுவதாக. புனிதர்கள் மறை சாட்சிகள் இந்த இரவுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.